ஒரு நாள் நேருவுக்கு எதிராக ஒரு கருப்பு கொடி போராட்டம் நடந்து நைட்டு ரெண்டு மணிக்கு இவங்க கைது செய்யப்படுறாங்க, எம்ஜிஆரும் எஸ்எஸ்ஆரும். அங்க சிறைச்சாலையில் இப்பதானே கோழிக்கறியெல்லாம் போடுறாங்க. அப்ப சாதாரண சோறு லைட்டா புழுவெல்லாம் மிதக்குது அதுல. உடனே எஸ்எஸ்ஆர் சொல்றாரு, இதை எப்படி சாப்பிட்றது? எம்ஜிஆர் லேசான புன்னகையோடு கலங்கிய கண்களோடு அவரை பார்த்து சொன்னார், ஒருவேளை இந்த சாப்பாடை பார்த்து நீ அதிர்ச்சி அடைகிற, ஆனா மூணு வேளையும் நாங்க இப்படி புழு நெளிகிற சோறை தான் ஒரு காலத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னாரே. பழசை மணைக்காத மறக்காத அந்த மனம்தான் சார் யாரு பசிச்சாலும் ஓடி போய் சோறு போட சொன்னது. கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கிற தொண்டன்லாம் கூட்டம் முடிஞ்சு போனா எல்லாம் தெரிச்சு போயிருவாங்க. வெளியூர் தொண்டர்கள் பஸ் இல்லாம மேடைக்கு கீழே படுத்து கிடப்பாங்க கொசுக்கடியில. எல்லா தலைவர்களும் போயிருவாங்க. ஆனா எம்ஜிஆர் மட்டும் தனியா கார் எடுத்துட்டு வந்து அங்கங்க எத்தனை பேர் படுத்திருக்காங்கன்னு எண்ணிட்டு காலையில அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டு போவாரு சார். அதுதான் சார் கருணை மனம். சாதாரணமான விஷயமா? அன்பே சிவம் என்று இந்து மதம் சொன்னது. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று கிறிஸ்தவம் சொன்னது. அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் உண்ணுகிறவன் மனிதன் இல்லை என்று இஸ்லாம் சொன்னது. எல்லா மதங்களும் சொன்னது. எம்ஜிஆர் ஒருத்தர் தாங்க செஞ்சு காட்டினாரு.